வணக்கம், welcome to Kathaithirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா நடை சிறுகதை. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். நெற்றிக்கருகில் கையை வைத்து ஆகாயத்தை பார்த்தான். வெயில் கடுமையாக இருந்தது. பத்து பதினோரு மணிக்கே இத்தனை சூடு புழுக்கம். எதிரே தார் ரோடு நீண்டு கிடந்தது. மாட்டின் குளம்புகள் உருகிய தாரில் அச்சு போட்டாற்போல் பதிய ஹை ஹை என்று மாட்டு மந்தையை அதட்டினான். மாடுகள் நடக்க இன்னும் நடக்க வேண்டும். நிறைய வெயிலோ மழையோ நடை நடை நடந்தால்தான் அவன் பிழைப்பு நடக்கும். வியாழனன்று பொள்ளாச்சியில் தொடங்குகிற இந்த நடை ஆலத்தூர், கொல்லங்கோடு, திருச்சூர் வழியே கொச்சி வரும்போது அடுத்த செவ்வாய்க்கிழமையாகிவிடும். ஒரு மாடா, இரண்டு மாடா, அறுபது எழுபது மாடுகள், எல்லாம் அடி மாடுகள். இரண்டு இரண்டு மாடுகளாக சேர்த்து கழுத்தில் கட்டியிருப்பார்கள். அடுத்த மாட்டின் ஒத்துழைப்பு இல்லாமல் இதனால் குனிய முடியாது, படுக்க முடியாது, நடக்க முடியாது. கொண்டு வருகிற அத்தனை மாடுகளையும் வெட்டுகிற இடத்தில் ஒப்படைத்து திரும்பவும் பொள்ளாச்சி வரும்போது அடுத்த சந்தை கூடியிருக்கும். மீண்டும் மாட்டு மந்தைகளை ஓட்டியபடியே நடை நடை. இப்படி காலார நடப்பது பிடித்திருந்தது. கட்டி போட்டாற்போல ஓர் இடத்திலேயே உழன்று கொண்டிருக்காமல் எத்தனை ஊர்கள், மனிதர்கள், குணங்கள், நிகழ்ச்சிகள் சாவகாசமாக நின்று நிதானமாக இதையெல்லாம் கவனிக்க அனுபவிக்க எத்தனை பேருக்கு பொழுது இருக்கும்? ஆலத்தூரில் இரவு தங்கினான் கோபாலன். காலையில் எழுந்து சுப்பாமணி ஹோட்டல் வாசலில் நின்றான். இங்க வராத வராதேன்னு சொன்னா கேட்காம வந்துட்டியா? பாவி, மகா பாவி. வெள்ளிக்கிழமை மதுவுமா காலம்பர இத்தனை பசுமாடுகளை கண்ணுக்கு நேரா கொண்டு வந்து காட்டிட்டு போறையேடா. வேற இடமா கிடைக்கல உனக்கு? அத்தனையும் சாக போறதேடா, கொல்ல போறாளேடா கோகத்தி. ஒரு பசுமாட்டை கொன்னா பன்னெண்டு வருஷம் மாடுகளோடையே படுத்துண்டு கோமயத்தை மாத்திரம் குடிச்சு அதோட வெயிலேயே காஞ்சு மழையில நனைஞ்சாத்தான் பாவம் போகும்னு சாஸ்திரம் சொல்றது. எத்தனை மாடுகள், கண்ணுக்குட்டிகள் கொல்ல போறான், கப்பல்லாம் அனுப்ப போறான். தெரிஞ்சே செய்யறது இன்னும் பாவம். இருந்திருந்து உனக்கு கோபாலன்னு யாரா பேர் வச்சான்? வச்சவனே.
கோபாலன் என்று யார் பெயர் வைத்தார்கள் என்று தெரியாது. அம்மா அப்பா யார் என்பதே தெரியாது. நாலைந்து வயது குழந்தையாக அழுதபடி கடை வாசலில் நின்றிருந்ததாக கவுண்டர் சொல்வார். அவர்தான் வீட்டுக்கு அழைத்து வந்து கஞ்சி ஊற்றினார். மாட்டுக் கொட்டிலில் படுக்க இடம் கொடுத்தார். கோபாலா என்று கூப்பிடத் தொடங்கினார். நடை தடைப்பட்டது. நல்ல வெயில். பசுமாடுகளுக்கு இரைப்பு வாங்கியது. கொல்லங்கோடு குளம் ரொம்பவும் பெரியது. மாடுகளை அதில் இறக்கினான். எது பற்றியும் கவலைப்படாமல் வாய் சுவைத்து நீர் உறிஞ்சுவதை பார்த்தபடி நின்றான். மெல்ல அவை கரை ஏறி மர நிழலில் நிற்க, கோபாலன் எப்ப வந்த? நிமிர்ந்தான். கல்யாணி குட்டி நின்றிருந்தாள். இப்பதான். ஏன் ஒரு மாதிரி இருக்கு? இல்ல, வழியில ஆலத்தூர் ஐயரு இப்படி அடி மாடுகளை ஓட்டி கசாப்பு கடைக்கு கொண்டு போறது நான் பாவின்னு அதான் மனச. கல்யாணி குட்டி பதில் எதுவும் சொல்லவில்லை. ஏதோ யோசித்தாள். எதிரே மாடுகள் நின்றிருந்த மரத்தை காட்டினாள். எல்லா மரங்களையும் கடவுள் சந்தன மரமாகவும் தேக்க மரமாகவுமே படைச்சிருந்தா உலகம் என்ன ஆகியிருக்கும்? மனுஷன் வெட்டி தள்ளி இருப்பான், காசாக்கி இருப்பான், பூமியை பாலைவனமா ஆக்கியிருப்பான். இப்படி ஒரு மரத்தை கடவுள் எதற்காக படைச்சிருக்கார்? யோசனை பண்ணு. ஒரு காயா, பூவா, பழமா, இலையா, எதுவும் உபயோகமா இல்லை. பின்ன எதற்கு இவ்வளவு பெரிய பிரம்மாண்டத்தை இந்த குளத்தங்கரையில கொண்டு வச்சிருக்கார்? காரணம் இல்லாமல் இல்லை. இந்த பதை பதைக்கிற வெயிலிலே வர்ற மனுஷனும் மாடும் தண்ணீர் குடிச்சிட்டு இத நிழல்ல இளைப்பாற அப்பாடான்னு சாஞ்சுக்க. உம், புரியறதா? ஒவ்வொன்னுக்கும் ஒரு காரணம் இல்லாம அர்த்தம் இல்லாம அவர் செய்யறதில்லை. காயை நகர்த்துறதில்லை. ஒரு இலை அசங்குறதுல, ஒரு காத்து அடிக்கிறதுல கூட ஒரு காரணம் இருக்கு. நம்மெல்லாம் வெறும் பொம்மைகள். நீ இப்படி அடிமாட்டை ஓட்டிண்டு அலையிறதும் உம் அவன் செயல்தான். கொஞ்சம் புரிந்த மாதிரி இருந்தது. கல்யாணி படித்திருக்கிறாள். இந்த ஊரில் எல்லோருக்குமே எழுத படிக்க தெரிந்திருக்கிறது. எவ்வளவு ஏழையாக இருந்தாலும் கல்யாணியும் ஏழைதான், ரொம்பவும். அதுவும் அவள் அப்பா வேறொரு பெண்ணோடு ஓடிப்போன பிறகு இன்னமும் நிலைமை மோசமாகி. இந்த மாடு வெள்ளையா அழகா இருக்கே, ஏன் இப்படி நொண்டி நொண்டி நடக்குது? கசப்பு, இது ஒரு வியாதி என்றான் இவன். இந்த வேகாத வெயில்ல நடக்குது இல்லையா, சூடு, இதுக்கெல்லாம் நிறைய மொந்தப்பழம் கொடுக்கணும், விளக்கெண்ண தடவணும். ஆனா இந்த கண்ணுக்குட்டிக்கு இனிமேதான் இதெல்லாம் தேவையில்லையே. கன்னுக்குட்டியா மாடு மாதிரி இருக்கு? மாடு ஆகணும் அதுக்குள்ள. சு.
நொண்டி நொண்டி இது எப்படி நடக்கும்? பாவம் இல்லையா? வலிக்காதா? ரொம்ப தூரம் போகணுமே. உலகத்துல பிறக்கிறதே பாவம்தான். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இங்கேயே விட்டுட, எனக்கு கொடுத்துடு, நான் அதை பாத்துக்கிறேன். நீ எப்படி பாத்துப்ப? நீ சொன்ன மாதிரி மருந்தெல்லாம் கொடுக்கறேன், எப்படியும் காப்பாத்திடுவேன். இவன் யோசனையில் இருந்தான். அந்த கிடையரிக்கன்று முன்காலை ஊன்ற முடியாமல் திண்டாடியது. குளம்பில் வாயில் புண்கள். இந்த வியாதி மற்ற மாடுகளுக்கும் பரவலாம். இங்கேயே விட்டுவிட்டால் இவளுக்கு சந்தோஷமாக இருக்கும். பொள்ளாச்சி மாட்டு தரகனிடம் இதற்கான பணத்தை பிடித்து கொள்ள சொல்லிவிட வேண்டியதுதான். இத நான் நந்தினின்னு கூப்பிட போறேன். திருச்சூர் தாண்டியதும் பணிக்கர் வீட்டில் நிறுத்தினான். ஏய் பாண்டி பையில, மாட்டை வழியில நிறுத்தாத, ரோட்டை அடைச்சிட்டு. நிறுத்துறதுதான் நிறுத்துற, அப்படியே கீழே இறக்கி ஏன் வயல்ல நிறுத்து. ராத்திரி முழுவதும் உன் மாடெல்லாம் அங்கேயே கிடக்கட்டும், எனக்கு ஆட்சேபனை இல்லை. உனக்கு நல்ல பாதுகாப்பு, திருட்டு புரட்டு நடக்காது தெரியுமா? என் வயலுக்கு சாணி எரு கிடைக்குமேன்னு சொல்லல, அதை அப்படி மிச்சம் பிடிச்சு நான் மாடி வீடா கட்ட போறேன் உனக்காகத்தான். எத்தனை நாழி வேணா நிறுத்திக்க, எனக்கு வாடகை எதுவும் வேணாம். இவனுக்கு ஏதோ உபகாரம் செய்வது போல சொன்னார். அதோடு நிற்கவில்லை. அந்த செவல கறவை மாடு மாதிரி தெரியுது, மடி இருக்கு, ஒரு பாத்திரம் தர்றேன், கறந்து பாரு. எப்படியும் சாக போற மாடுதானே, மடியில பாலை வச்சுக்கிட்டு சாவானேன். மறுக்க முடியாது, இதுவும் பாவம்தானோ தெரியாது. இரண்டு இரண்டாக கட்டியிருந்த மாட்டை பிடித்தான். தீனியும் வைக்கோலும் இல்லாமல் நான்கு நாட்களாக நடந்து கொண்டிருக்கிற மாடு எத்தனை பால் கொடுக்கும்? இதை போட்டு வதைக்கிறோமே என்று மனம் வலித்தது. மாடுகளை கொண்டு வந்து சேர்த்தான். அந்த இடம் எப்பொழுதுமே இவனுக்கு பிடிப்பதில்லை. மாடுகளை ஒன்றன் பின் ஒன்றாக நிறுத்தி நகர்த்தி அவை ச்சு, ஒரே நசநசப்பு, நாற்றம், வெறுப்பாக இருந்தது, கோபமாக இருந்தது. நாலைந்து நாள்கள் பழக்கம்தான் என்றாலும் அந்த மாடுகளுடன் ஒரு சிநேகம் வந்துவிடும். அவற்றை பார்ப்பதை தவிர்ப்பான். குற்றம் செய்துவிட்ட உணர்வுடன் விறுவிறுவென்று முதுகை காட்டியபடி பிரிவான். மாட்டு வைத்தியர் வந்தார். ஒவ்வொன்றாக நோட்டமிட்டார். குழம்பு ரோகம் இருக்கு இந்த மாட்டுக்கு. சாமி, இந்த மூணு மாட்டையும் திருப்பி கொண்டு போ, வியாதி இருக்கு, சர்டிபிகேட் கொடுக்க முடியாது. இவனுக்கு புரிந்தது. எது கொடுத்தால் அவர் கையெழுத்து போடுவார். மாட்டின் உடல் ஆரோக்கியத்துக்கு சர்டிபிகேட் கொடுப்பார். சட்டை பையில் கையை விட்டான், எடுத்தான், கொடுத்தான். அவர் சிரித்தார். இனி காரியம் நடந்துவிடும் என்றது அந்த சிரிப்பு. அடிமாடுகளை கசாப்பு கடைக்கு ஓட்டி கொண்டு போவதே மகா பாவம் என்று கத்துகிற சுப்பாமணி அந்த மாடுகளை வைத்தே சம்பாதிக்க நினைக்கிற மனிதர்களை பார்த்தால் என்ன சொல்லுவார்? அடுத்த முறை அவரிடம் சொல்ல வேண்டும், கேட்க வேண்டும்.
நடை தொடர்ந்தது. இப்பொழுது சுப்பாமணி ஓட்டலை மூடிவிட்டார்கள். அந்த இடத்தில் பேங்க் வந்துவிட்டது. அடிமாட்டை கறந்து பால் சாப்பிட்ட பணிக்கர் எம்எல்ஏ ஆகிவிட்டார். கல்யாணிக்கு கல்யாணமாகி கணவன் வீட்டுக்கு போய்விட்டாள். பக்கத்து ஊரில்தான் இருக்கிறாள். அடிக்கடி வருவாள். அந்த பசுங்கன்று எப்படி பிழைத்தது, ஆளானது என்பது இப்பொழுதும் இவனை ஆச்சரியப்பட வைக்கிறது. பார்த்து கொண்டிருக்கிற போதே வளர்ந்து வாயும் வயிறுமாக நின்று கொண்டிருக்கிறது. வெட்டுகிற இடத்தில் நிறைய வைத்தியர்கள் வந்து போய்விட்டார்கள். பணம் கொடுப்பது மட்டும் போகவில்லை. கல்யாணி! குடிசை வாசலில் நின்று இவன் குரல் கொடுத்தான். ஆரானு? கல்யாணி வந்திருக்காளா? குழந்தை அழற சத்தம் கேட்டது. அதான் அவளை பார்த்து நாளாச்சே, பார்த்துட்டு போகலாம்னு. பார்க்க வந்தியா அவளை? கல்யாணியின் அம்மா வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டாள். எப்படி பாப்ப அந்த பாவி மகளை? நிறுத்தினாள். அழுதாள். புருஷங்கிட்ட கோவிச்சுக்கிட்டு தூக்கு போட்டு செத்து போயிட்டா. என்னது? புருஷங்காரங்கிட்ட சண்டை, அவன் குடிகார, ஒழிஞ்சு போறதுன்னு விடாம பெரிய சண்டையாக்கி அவன் இவளை அடிச்சு இவ இவ அப்படியே நின்றான். கல்யாணி தற்கொலை செய்து கொண்டாள். சிரிக்க சிரிக்க பேசுகிற கல்யாணி, பெரிய தத்துவங்களை சொல்கிற கல்யாணி அவளுக்கு உதவாமல் கடைசியில் கடைசியில் இந்த இரண்டு மாச குழந்தைய நீயே கொண்டு போன்னு புருஷங்கார என் மடியில தூக்கி எறிஞ்சிட்டான். பச்சை புள்ள, இத வச்சு நான் எப்படி காப்பாத்த போறேன்? நானே சோத்துக்கு பறக்கறேன். இதுக்கு பால் வாங்கணும்னா கொடுக்கணும்னா என்கிட்ட காசா பணமா? நான் எங்க போவேன், எப்படி வளர்ப்பேன்? மா! கொட்டிலில் நந்தினியின் கதறல் கேட்டது. கட்டுத்தறியில் நிற்காமல் சுற்றியது, படுத்தது, எழுந்தது, பெருமூச்சு விட்டது, வேதனைப்பட்டது. கண்ணு போட போற மாதிரி இருக்கு. இவன் சந்தேகத்துடன் அதன் அருகில் சென்றான். சட்டுன்னு கொஞ்சம் வெந்நீர் வைங்க, மூங்கில் இலை ஒரு கூட பறிச்சுண்டு வாங்க. அரை மணி ஆயிற்று. கன்றின் முன்காலும் தலையும் வெளியே தெர தெரிய கீழே விழுந்த கன்று தட்டு தடுமாறி எழ நந்தினி எழுந்து நின்று அதை நாவால் சுத்தம் செய்ய தொடங்கிற்று. நஞ்சு விழும் வரை இருந்தான். அதை வைக்கோலில் சுற்றி எடுத்துக்கொண்டான். குடிசையில் குழந்தையின் அழுகுரல் இன்னும் கேட்டது. பாலுக்கு என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்னு கேட்டீங்களே, இன்னும் ரெண்டு மூணு நாள்ல பேரனுக்கு இஷ்டம் போல பால் கிடைக்கும், நந்தினி கொடுக்கும். குளத்தங்கரை தூங்கு மூஞ்சி மரத்தில் நஞ்சு கூட்டை கட்டினான். கல்யாணி அங்கே நிற்பது போலிருந்தது, பேசுவது போலிருந்தது. கடவுள் ஒவ்வொன்னையும் ஒரு காரணத்தோட அர்த்தத்தோட தான் செய்யறார். ஒரு இலை அசங்கறதுல ஒரு காத்து அடிக்கிறதுல கூட காரணம் இருக்கு. நாம் எல்லாம் வெறும் பொம்மைகள்.
வாஸ்தவம்தான். இத்தனை மாடுகள் இருக்கிற போது நந்தினிக்கு மட்டும் கசப்பு வருவானேன்? அதன் மேல் பரிதாபப்பட்டு கல்யாணி அதை கேட்பானேன்? கசாப்பு கடைக்கு போகாமல் அதை தப்புவித்தது யார்? இங்கே அது வளர்ந்தது, கன்று போட்டது எல்லாம் ஒரு தாயில்லா குழந்தைக்கு பால் கொடுக்க அவன் செய்த முன்னேற்பாடா? புரியவில்லை. சற்று நேரம் அந்த மரத்தடியிலேயே உட்கார்ந்திருந்தான். மேலே நிமிர்ந்து ஆகாயத்தை பார்த்தான். ஒரு பெருமூச்சு விட்டான். மீண்டும் நடையை தொடங்கினான். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.